Kulithalai அருகே ஐயர்மலை கம்பி வட ஊர்தி பழுது ஏற்பட்டதை அடுத்து இரண்டாவது முறையாக வல்லுநர் குழு ஆய்வு மேற்கொண்டனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ஐயர்மலை ரத்தினகிரீஸ்வரர் கோவில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருந்து வருகின்றது. இந்த கோவிலில் செங்குத்தாக ஆயிரத்தி பதினேழு படிக்கட்டுகள் கொண்டுள்ளது. கோவிலுக்கு வரும் பக்தர்கள், குடிப்பாட்டுக்காரர்கள், சுற்றுலா பயணிகள் மலையேறி ரத்தினகிரீஸ்வரர் சுவாமி தரிசனம் செய்ய முடியாமல் பாதிப்புக்குள்ளாகி வந்தனர். பக்தர்கள், பொதுமக்கள் கம்பிவட ஊர்தி, அதாவது ரோப்கார் அமைக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். கோரிக்கையை அடுத்து ரூபாய் ஒன்பது கோடியே பத்து லட்சம் மதிப்பில் கம்பிவட ஊர்தி கடந்த ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி தமிழக முதல்வர் காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல், சட்டமன்ற உறுப்பினர்கள் குளித்தலை மாணிக்கம், கிருஷ்ணராயபுரம் சிவகாம சுந்தரி, அப்போதைய திருப்பூர் மண்டல உதவி ஆணையர் குமரத்துறை உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள், பக்தர்கள், கோவில் குடிப்பாட்டுக்காரர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மறுநாள் இருபத்தி ஐந்தாம் தேதி மதியம் அதிக அளவு காற்று வீசியதால் கம்பிவட ஊர்தி சக்கரத்திலிருந்து கம்பி நழுவியதால் ரோப்காரில் பயணம் செய்த பக்தர்கள் பாதிக்கப்பட்டு பழுது சரி செய்யப்பட்டு பாதுகாப்பாக இறக்கிவிடப்பட்டனர். இதையடுத்து அதிக அளவு காற்று வீசியதால் கம்பிவட ஊர்தி பழுது ஏற்பட்டதை அடுத்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவின் பேரிலும் துறை சார்ந்த அமைச்சர் அறிவுறுத்தலின் பேரிலும் ஜூலை முப்பதாம் தேதி பனிரெண்டு நபர்கள் கொண்ட வல்லுநர் குழு ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வில் இனி வரும் காலங்களில் சிறிய தவறுகள் மற்றும் பாதிப்புகள் ஏற்படாத வகையில் மேலும் வசதிகள் அமைக்க வேண்டும் என வல்லுநர் குழு தமிழக முதல்வருக்கு அறிவிக்கை சமர்ப்பித்தனர். இதையடுத்து வல்லுநர் குழு குறிப்பிட்டுள்ள வசதிகள், குறைபாடுகள் சரி செய்யப்பட்டுள்ளதா என்பதை ஆய்வு செய்ய இன்று மதியம் ஒன்பது நபர்கள் கொண்ட வல்லுநர் குழு கம்பிவட ஊர்தியை ஆய்வு மேற்கொண்டனர். இதில் தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறை கூடுதல் ஆணையர் திருமகள், தலைமை கண்காணிப்பு பொறியாளர் சரவணன், இந்திய தொழில்நுட்ப கழகம் பேராசிரியர்கள் சுந்தர்ராஜன், சண்முக சுந்தரம், சென்னை தரமணி கட்டுமான ஆராய்ச்சி மையம் பேராசிரியர் ஓய்வு பழனி, பழனி தண்டாயுதபாணி திருக்கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து, நாமக்கல் மின் ஆய்வாளர் பழனிசாமி, பழனி தண்டாயுதபாணி திருக்கோவில் பொறியாளர் பார்த்திபன், சென்னை சேப்பாக்கம் திட்டம் மற்றும் வடிவாக்கம் வட்ட பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் மணிகண்டன் ஆகியோர்கள் கொண்ட ஒன்பது வல்லுநர் குழு ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் ஆய்வில் சம்பந்தமாக வல்லுநர்களுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் திருப்பூர் மண்டல உதவி ஆணையர் ரத்தினவேலு பாண்டியன், கோயில் செயல் அலுவலர்கள் தங்கராஜு, சந்திரசேகர், தீபா, நரசிம்மன், கோவில் ஆய்வாளர்கள் மாணிக்கம், சுந்தரம், சிபி சக்கரவர்த்தி மற்றும் ரோப்கார் இன்ஜினியர் பெரியசாமி, கோவில் அலுவலர்கள், பணியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். பின்னர் திருப்பூர் மண்டல உதவி ஆணையர் ரத்தினவேல் பாண்டியன் கூறிய போது, கடந்த வல்லுநர் குழு ஆய்வு மேற்கொண்ட போது குறிப்பிட்டுள்ள வசதிகள் சில குறைபாடுகளை சரி செய்துள்ளதாகவும், ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் தற்பொழுது வல்லுநர் குழு ஆய்வு மேற்கொண்டது தமிழக முதல்வர், துறை அமைச்சர் தகவல் தெரிவிக்கப்பட்டு பின்னர் பொதுமக்கள், பக்தர்கள் பயன்பாட்டிற்கு ரோப்கார் விடப்படும் என அவர் கூறினார்.